இதே நேரத்தில் இன்றைக்கு காசாவில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை பொறுத்தவரையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக தங்களுடைய பதினாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். நமக்கு தெரியும், ஒருத்தன் செத்தா கூட சொல்ல மாட்டாங்க. ஒரு நானூறு பேரை கொன்னா நாலு பேர் செத்துட்டாங்க என்ற ஒரு செய்தியை தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எல்லாம் எங்களுடைய எட்டு பேர் செத்துட்டாங்க, எங்களுடைய பத்து பேர் செத்துட்டாங்க, எங்களுடைய பதினாறு பேர் செத்துட்டாங்க என்கிற செய்திகளை வெட்கத்தை விட்டு வெளிப்படையாக பேச ஆரம்பித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் என்கிற செய்திகள் வந்திருக்கிறது. இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிற பதினாறு பேர்ல மிக முக்கியமான சில பேருடைய புகைப்படங்களையும் இதுவரைக்கும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நீங்க என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, இஸ்ரேலை பொறுத்தவரையில சாகிறவனுடைய புகைப்படத்தை கூட லேசாக வெளியிட மாட்டாங்க. அதுக்கெல்லாம் நிறைய ப்ரொசீஜர் வச்சிருக்கிறாங்க. தற்போது பதினாறு பேர் ஒரே இடத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதிலே அவர்கள் வெளியிட்டிருப்பது வெறுமனே பன்னிரண்டு பேருடைய புகைப்படங்களை தான் வெளியிட்டிருக்கிறார்கள். இவங்க எல்லாம் அவர்களுடைய படைப்பிரிவினுடைய மிக முக்கியமான அதிகாரிகளாக இருக்கிறார்கள். ஒரே இடத்தில் வைத்து துவம்சம் செய்திருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேட் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். எனவே இன்றைய நாளில் பாரிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை நோக்கி எப்படியான தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது என்கிற வீடியோவே இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது.